களம் எண் 2, ஆசை மம்சாபுரம் வவுனியா ஸ்போர்ட்ஸ் கிளப் சங்கை. விரைவாக வாங்க. இல்லைன்னா டைம் குறைச்சிருந்து சீக்கிரம் வாங்க.
ஏன்னா கம்புல சாயாதீங்கள, ஒடிஞ்சு விழுந்துட போகுது.
ஏன்னா சாயங்காலம் வரைக்கும் அதை தான் வச்சிருக்கணும். ஏன் இப்படி போட்டு அதை போட்டு அமுக்கிட்டு இருக்கீங்க?
ஆசை மம்சாபுரம்,
ஜி கொஞ்சம் பார்த்து எல்லாரையும் கொஞ்சம் விலக்கி விடுங்க. உட்காந்துக்கிட்டு உங்களால் நிற்கிய வெயில்ல.
ஆசை மம்சாபுரம் வவுனியா ஸ்போர்ட்ஸ் கிளப் சங்கை விரைவா வாங்க. களம் எண் 2.
இல்லை சிவிலியா இல்லை சின்ன பையன் என்னால பிடிக்க தின்னுக்கிட்டு இருக்காங்க வாழ. என்ன அறிவித்த அணிகள் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிளேயர்ஸை தவிர மிச்சம் எல்லாம் வெளியே போக்குங்கடா.
களம் எண் 2, ஆசை மம்சாபுரம் வவுனியா ஸ்போர்ட்ஸ் கிளப் சங்கை. என்ன வாரீங்களா என்னென்ன?
என்ன ஆடுகளம் 2இலே ஆசை மம்சாபுரம் அணியினரும் சங்கை வவுனியா அணியினரும் தனது அணியை தயார்படுத்திக் கொண்டு சீக்கிரமாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு அந்த கம்புக்கு வெளியே நின்று பாருங்க ஆடியன்ஸ் தான்.
வெளியே நின்று போட்டியை காணவும்.
மேலூர் கிங்ஸ் தேர்ட் ரைட். குத்தால நினைவு அணிக்கு தேர்ட் ரைட். மேலூர் கிங்ஸ் 4, குத்தால நினைவு அணி 2.
அப்படி கலர் ரெண்டுக்கு வாழ.
புள்ளிகளின் வித்தியாசமும் 2.
அங்க என்ன செய்த டீ கடையில
அப்படி களம் ரெண்டுக்கு வா.
சட்டி ரெண்டுக்கு ரெண்டுக்கு போங்க அப்படின்னு
ஆசை மம்சாபுரம் வவுனியா ஸ்போர்ட்ஸ் கிளப் சங்கை. வாரீங்களா எப்படி?
துரைப்பு என்ன கலர் வேணும்?
என்ன வவுனியா
குத்தால நினைவு அணி 4, மேலூர் கிங்ஸ் 5.
என்ன மதியம் சிறப்பான முறையில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாரும் போய் கடையில போய் வாங்கி சாப்பிட்டு வந்துடாதீங்க. தயவு செய்து அனைவருக்கும் KAC sports கிளப்பின் சார்பாக உணவு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஆசை மம்சாபுரம் வவுனியா அணிகள் சீக்கிரம் ஆடுகளம் அணியினர் தயார்படுத்திக் கொண்டு
எங்களுக்கு உணவு அன்பளிப்பு செய்த நல்லுள்ளங்களுக்கு ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
களம் இரண்டில்
அவர்கள் பொருளாதாரத்தில் இறைவன் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துவானாக. ஆமீன்.
மேலூர் கிங்ஸ் 5, குத்தாலம் நினைவணி 6.
களம் எண் 2இல் இதனை அடுத்து KSC Krishnapuram Surendra மோகன் புளியங்குடி.
களம் எண் 2 ஆசை மம்சாபுரம் வவுனியார் ஸ்போர்ட்ஸ் கிளப் இன்னும் வரலப்பா. பலமுறை அழைப்பு கொடுத்தாச்சு.
வாங்க சீக்கிரம். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்காதான், வேற ஒன்றும் இல்லை. அனைத்து கபடி வீரர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. மதிய உணவு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே யாரும் கடையில் வாங்கி சாப்பிட்றாதீங்கன்னு எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
களம் 2 ஆசை மம்சாபுரம் வவுனியார் ஸ்போர்ட்ஸ் கிளப் சங்கை என வந்தீங்களா என்னென்ன பலமுறை அழைப்பு கொடுத்தாச்சு.
தேர்ட் ரைட் குத்தாலம் நினைவு அணிக்கு தேர்ட் ரைட். மேலூர் கிங்ஸ் 5, குத்தாலம் நினைவணி 6. தேர்ட் ரைட் மேலூர் கிங்ஸுக்கு தேர்ட் ரைட்.
மேட்ச் விளையாடக்கூடிய வெளியூரிலிருந்து வந்திருந்தால் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஓபன் மேட்ச் வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயர்களை பதிவு செய்யலாம். அனைவர் சசி அவர்களுக்கு ஒரு பிரியாணி பார்சல்.
Melur Kings 6, குத்தாலம் நினைவணி 9. புள்ளிகளின் வித்தியாசமும் 3.
சாப்பாடு ரெடியாக உள்ளது. ஐமன் வீட்டுக்கு போயிடாம சாப்பிட்டு போங்க. கடையை கொண்டு வந்துருக்கீங்களா பார்சலுக்கு?
தம்பி கெட்ட இடத்துக்கு மேலே ஏறி நின்றுட்டு இருக்கிய, என்ன ஏன் இந்த முடிவு? சட்டாரம் கீழே இறங்குங்க.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த MS lemon market உரிமையாளர் ஆசா அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறது AHP kabaddi குழு.
ஏன்னா மம்சாபுரம் அணியினர் மற்றும் வவுனியா சங்கை அணியினர் ஆடுகளம் 2க்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐமனு கடையா கொண்டு வந்திருக்கியா? சோறு சாம்பார்லாம் இருக்கு.
இப்பதான் கடையை தூக்கிட்டு கிழக்கணி போலாம்.
அண்ணே ஆசை அம்சம் நீங்க கொடுத்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டா மேனேஜரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கப்ல. யார் நம்பர் கொடுத்தீங்கன்னு தெரியல, ஃபோன் எடுக்க மாட்டேங்கப்ப. இருக்கீங்களா இல்லையா யாராவது வந்து சொல்லிட்டாச்சு போங்க. வவுனியா சங்கரமயிலும் அதே மாதிரி தான். சீக்கிரமா வாங்கினேன்.
என்ன வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தங்கள் வெகு விரைவில் வந்தால் விளையாண்டு போயிடலாம்.
தேர்ட் ரைடு குத்தால நினைவு அணிக்கு இது தேர்ட் ரைடு.
ஆசை மம்சாபுரம்
மேலூர் கிங்ஸ் 7, குத்தால நினைவு அணி 9.
வவுனியா சங்கை.
முகமது என்னாச்சு அட்டையோட சுத்திட்டு இருக்க?
நீ வாங்கினே, நேற்று சொல்லி இப்போ அரை மணி நேரம் ஆச்சுனே.
போய் தூங்கிட்டு இருக்கீங்க.
மேலூர் கிங்ஸ் 7, குத்தால நினைவு அணி 11.
ஆசை மம்சாபுரம் வந்துவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய வவுனியா சங்கை. இது களம் 2. ஆசை மம்சாபுரம் வந்துட்டாங்க.
வருகை தந்த ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆசை மம்சாபுரம் அணியினர் வந்துவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய சங்கை வவுனியா அணியினர் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வவுனியா சங்கை வாங்கண்ணே.
என்ன வாங்கண்ணா, சீக்கிரம் நீங்களும் வந்துட்டீங்கன்னா வேகமா இருந்துக்கலாம்ண்ணா. வாங்கண்ணா, வெயில் பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு. வாங்கண்ணா வாங்கண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா.
கபடி வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாரும் கடையில் போய் சாப்பிட வேண்டாம். அனைவருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் கபடி விளையாடக்கூடிய வீரர்கள் எல்லா அணியினருக்கும் சிறந்த முறையில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மேலூர் கிங்ஸ் 8, குத்தால நினைவு அணி 14.
களமெண் 2க்கு லைன் நம்பர் வாங்கப்பா. வாலண்டியர்ஸ் லைன் நம்பர் யாராச்சும் களம் 2க்கு வாங்க. மேடையில இருந்து யாராச்சும் 2 பேர் வாங்க. லைன் நம்பர் களமெண் 2க்கு வாங்க. நவாசே, மேடையில இருந்து 2 பேரை
ரெண்டு பேரு அப்பீல் அவர்களும் இன்னொரு நபரும் அப்ப போட்டோம்.
லைன் நம்பருக்கு வரதுக்கு
அதாவது லைன் நம்பர் லைன்ல அம்பேர்ல போய் நிப்பீங்களாப்பா? கிரீன் நம்பர் தான் நிப்பாங்க, லைன் நம்பர் நிக்க மாட்டாங்களாம். அப்படி லேடு போ.
அப்படி இருந்து சும்மா உட்காருங்க.
பாய்ஸ் ஆடுகளம் 2க்கு லைன் நம்பர் வாங்க.
மேலூர் கிங்ஸ் 10, குத்தால நினைவு அணி 15.
நே லெசி பாய்ஸ் ஆறுமுகநேரி திருச்செந்தூர் மாவட்டம்.
புள்ளிகளின் வித்தியாசமும் 5.
லெசி பாய்ஸ் ஆறுமுகநேரி திருச்செந்தூர். டேய் கேப்டன் மட்டும் வாங்கண்ணே, கேப்டன் மட்டும் மேடைக்கிட்ட வாங்க.
என்ன வவுனியா, என்ன வாங்கின வெயில்ல வந்து எவ்வளவு மணி நேரம் நிக்காங்க பாருங்க.
களம் இரண்டில் இதனை அடுத்து RCA Puliyanur, Surya sports club Puliyangudi.
ஆசை மம்சாபுரம், ஆசை மம்சாபுரம் அணியினர் வந்து விட்டதா?
களம் இரண்டில் இதனை அடுத்து RCA Puliyanur, Surya sports club Puliyangudi.
Vavuniya அணியினர் ஆடுகளம் 2க்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Open match. இதனை அடுத்து களம் இரண்டில் RCA Puliyanur, Surya sports club Puliyangudi. இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
மேலூர் கிங்ஸ் 11, குத்தால நினைவு அணி 15.
ஆடுகளம்
Third குத்தால நினைவு அணிக்கு
களம் இரண்டுல ஆசை வம்சாவளிக்கு ரொம்ப நேரம் ஆச்சுண்ணே, வாங்கினேன். 5 நிமிஷம் சொல்லிட்டு போனீங்கன்னா அரை மணி நேரம் ஆச்சுண்ணே.
எங்களது
ஓவியம்
அழைப்பை ஏற்று வருகை தந்த வவுனியா அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு போனஸ் கொடுக்க வேண்டிய இருக்குண்ணே.
ஆடுகளம் 2இல் நடைபெறும் இப்போட்டியினை ரகுமத் நகர் இளைஞர் மன்றம் இளைஞர்கள் மற்றும் நிர்வாகிகள் துவங்கி வைப்பார்கள் என்று அவர்களை இப்போட்டியை துவங்கி வைப்பதற்காக இப்போட்டியை துவங்கி வைத்த ரஹமத் நகர் இளைஞர் மன்றம் உறுப்பினர்களுக்கு AHC sports கிளப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா.
பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ரெண்டு கிரவுண்ட்லேயும் மேட்ச் நடக்கு, எல்லாருமே பார்க்கணும். கொஞ்சம் வெளியில வாங்க பார்வையாளர்கள்.
ஏய் கீழே
மேலூர் கிங்ஸ் 13, குத்தால நினைவு அணி 15. புள்ளிகளின் வித்தியாசமும் 2.
சளிமே எல்லாரும் கத்தி உள்ள வெளியா.
வெளியே நின்று பாத்தீங்கன்னா நல்லா தெரியும்.
வெளியில வாங்கண்ணே, பார்வையாளர்கள்
ஏ சாவி,
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க.
ஏ சொய்ப்பு,
விளையாடக்கூடிய நபர்களை தவிர மத்தவங்க எல்லாம் கண்டிப்பா வெளியே போங்க.
ஏ சலீம், அந்த சைடு தான் நிக்க.
சரியா?
ஏழு பாரு, என்னன்னு பாரு.
ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. எல்லாருமே இறங்கணும்.
பார்வையாளர்கள் கொஞ்சம் வெளியே போங்க.
அம்பையர் நிக்க இடம் வேணும்.
அண்ணா நடுவுல நிக்கீங்களா, கொஞ்சம் வெளியே போங்க.
ஆடுகளை ஒண்ணுல வாக்குவாதம் பண்ணாதீங்க.
வித்தியாசமும் 1.
என்ன கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே தயவு செய்து. ரெண்டு பக்கமும் மேட்ச் நடக்கு. அந்த அம்பையர் நிக்கிறதுக்கே கொஞ்சம் தெரியாது.
நகர துணை செயலாளர் பாய் அவர்களை வருக வருக என
தேர்ட் ரைடு. மேலூர் கிங்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அண்ணே பிடிச்சா கையில வைங்கண்ணே.
என்னப்பா சோழி கையில
ஒற்றுமைக்காகவும் சமத்துவ மேம்பாட்டுக்காகவும் தான் நம்ம விளையாட்டு நடத்துறோம். பிடிச்சா கையில வச்சு பழகுங்க.
மேலூர் கிங்ஸ் 14, குற்றால நினைவு அணி 17.
எங்களுக்கு உறுதுணையாக இருந்து
Vavuniya third raid.
உழைத்துக் கொண்டிருக்கும் பாமக செயலாளர் அண்ணன் மன்னனி செய்து அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Third raid. Third raid. Kutrala நினைவு அணிக்கு இது தேர்ட் ரைடு.
மேலூர் கிங்ஸ் கடையநல்லூர் 14, குற்றால நினைவு அணி 18.
ஆசை 3, வவுனியா 4.
புள்ளிகளின் வித்தியாசம் 4.
அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து கபடி வீரர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சாப்பிடாம போயிடாதீங்க.
ஆசை 3, வவுனியா 5.
இந்த உணவு பகுதிக்கு 2 டேபிள் கொண்டு போகணும். சும்மா இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் கொஞ்சம் அதற்கு தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலூர் கிங்ஸ் கடையநல்லூர் 14, குற்றால நினைவு அணி 18. புள்ளிகளின் வித்தியாசமும் 4.
ஆசை மம்சாபுரம் 3, வவுனியாபுரம் சங்கை
தேர்ட் ரைடு மேலூர் கிங்ஸ் அணியினருக்கு இது தேர்ட் ரைடு.
5, வவுனியா சங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் 5.
உன் பக்கத்துல இருக்க எல்லாரையும் வெளியே போக சொல்ல.
ஆடுகளம் 3, RC Podiyankulam, Surya sports club Puliyangudi. சீக்கிரமாக கிரவுண்டில் வந்து அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
KHB kabaddi குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் இரண்டாம் ஆண்டு
RC Podiyankulam, Surya sports club எங்கே இருந்தாலும் சீக்கிரமாக ஆடுகளம் 3க்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மாபெரும் வெட்டவெளி கபடி போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மேலூர் கிங்ஸ் 15, குற்றால நினைவு அணி 18.
இப்போட்டியினை நடத்துவதற்காக சிறந்த முறையில் நன்கொடை அளித்து மற்றும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் AHP sports கிளப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முபாரக் எங்கே இருந்தாலும் ஸ்டேஜ் பக்கத்தில் வரவும்.
மேலூர் கிங்ஸ் 15, குற்றால நினைவு அணி 18.
முபாரக் எங்கே இருந்தாலும் ஸ்டேஜ் வரும்.
சுரேஷ்
தேர்ட் ரைடு குற்றால நினைவு அணிக்கு இது தேர்ட் ரைடு.
Vavuniya third raid. Vavuniya
Melur Kings 15, குற்றால நினைவு அணி 18.
முபாரக் எங்கே இருந்தாலும் ஸ்டேஜ் வரும்.
சபீஷ், உன் தலைமையில ஒரு Table ready பண்ணி.
third raid. Mamsapuram third raid.
இரு அணிகளும் சமநிலை 5-5.
மேலூர் கிங்ஸ் 16, குற்றால நினைவு அணி 20.
மோட்ரு.
கடைசி 5 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 5 மினிட்ஸ் சப்ளை களம் எண் 1.
எங்கள் அழைப்பை ஏற்று பள்ளிவாசல் தெருவிலிருந்து வரும் மோட்டு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓப்பன் மேட்சுக்கு ஏதோ டீம் வந்திருந்தா வெளியூர்ல இருந்து தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளவும்.
RCA Periyankulam Surya sports club ஆடுகளம் 3க்கு
Melur Kings 16, Kutrala நினைவு அணி 20.
ஆசை 5, வவுனியா 5.
உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரு அணிகளும் சமநிலை.
கேப்டன் மட்டும் பேசுங்க.
ஆசை 6, வவுனியா 6. இரு அணியும் சமநிலை.
ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆவாஸ் ப்ரோ சும்மா இரு.
ஹுசன் அவர்களை KSC சார்பாக வாழ்த்துகிறோம்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ் சப்ளை. கடைசி 4 நிமிட ஆட்டம் களம் எண் 1.
பாவாதெருவை சேர்ந்த முகமதை வருக வருக என வரவேற்கிறோம்.
முகமது
உழைப்புக்கு.
லூசி எங்க இருந்தாலும் வர வேண்டும்.
தேர்ட் ரைட் வவுனியாவுக்கு தேர்ட் ரைட்.
மேலூர் கிங்ஸ் 19, குற்றால நினைவணி 24.
ஆசை 7, வவுனியா 7, இரு அணிகளும் சமநிலை.
மேலூர் கிங்ஸ் 19, குற்றால நினைவணி 24. புள்ளிகளின் வித்தியாசமும் 5.
ஆசை 8, வவுனியா 7.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிட ஆட்டம் களமன் ஒன்றில்.
களம் எண் ஒன்றில் இதனை அடுத்து KSC Krishnapuram Surendramohan Puliyangudi களம் எண் ஒன்றில்.
ஆசை 9, வவுனியா 7.
களம் எண் ஒன்றில் இதனை அடுத்து KSC Krishnapuram Surendramohan Puliyangudi.
RCA Podiyanur Surya sports club உடனடியாக ஆடுகளம் 3க்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சீக்கிரம் வந்தீங்கன்னா மேட்சை முடிச்சுட்டு சாப்பிட போயிடலாம்.
பக்கடா எங்க இருந்தாலும் உறுதியாக வரவும்.